ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு போனோம் இல்லையா, டூர் போனோம் இல்லையா, அங்கேருந்து வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மயனுக்கு வந்து வாட்ச் வாங்கிட்டு வந்தேன். ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த வாட்ச் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாட்ச் அங்கே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபாயின்னு வாங்கிட்டு வந்தேன். நல்லாயிருக்கு. டைம் நல்லா தான் ஓடிட்டுருக்கு. ஏழு இருபத்தஞ்சு மணி எத்தனைன்னு தெரியலையே, ஏழு இருபத்தஞ்சு தானா. இந்த வாட்ச் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கண்ணாடி. ரெண்டு பேருக்கும், பையனுக்கு ஒரு கண்ணாடி, பொண்ணுக்கு ஒரு கண்ணாடி, ரெண்டு கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, நல்லா இருக்கா பாருங்க. ம் நல்லா இருக்கா கண்ணாடி எனக்கு? இது ஒரு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன கவரு, பட்டை. நம்ம கறி குழம்புக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, பட்டை. இது வந்து ஒரு பேக்கெட்டு நாற்பது ரூபா. இது வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் மட்டும் இல்லை, இதில் வந்து பூலாங்கிழங்கு, அப்புறம் வந்து மொத்தம் ஏழு மூலிகை சேர்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நல்லாவே இருக்கும். நான் ஏற்கனவே போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மஞ்சள் தூள் போட்டாலும் நல்லாயிருக்கு, ஃபேஸுமே நல்லா பிரைட்டாக நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு. இது பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து நாற்பது ரூபாய். அந்த முந்திரி பருப்பு எவ்வளோ வெயிட்டுன்னெலாம் தெரியல, வெயிட்டெல்லாம் போடல இதில். ஆனால் வந்து நாற்பது ரூபா. இது முந்திரி பருப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பையனுக்கு வாட்ச் வாங்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இது பொண்ணுக்கு வாங்கினேன். கட்ஸு பாருங்க, நல்லா இருக்கா? இந்த கட்ஸு வாங்கினேன். இந்த ஷூவோட ரேட்டு வந்து இரநூறுபா. நல்லா இருக்குல்ல? இது வாங்கினேன், பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்தேன். கொண்டை வேறு வந்துச்சா, கொண்டையை போட்டுக்கிறேன் இருங்க. போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன், கொய்யாப்பழம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கொய்யாப்பழம். இது கொய்யாப்பழம் வாங்கினேன். இது வந்து எத்தனை வாங்கினேன், மூணு பழம் வாங்கினேன். ஒரு பழம் தான் இருக்குது, மிச்ச பழம்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கு வந்து பொடியும் கொடுத்தாங்க, இந்த கொய்யாப்பழமும் பொடியும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கொய்யாப்பழம்.
இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபாய்ன்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் வாவ் சூப்பர், இதான் நம்ம ஐட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்வா. கால் கிலோ வந்து நூறுரூபா இந்த அல்வா. இது என்ன அல்வான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அத்திப்பழ அல்வாவாம். நல்லா இருந்துச்சு. ஆனால் அல்வா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய முந்திரிலாம் போட்டிருக்காங்க. இது வந்து அத்திப்பழ அல்வான்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் வேளாங்கண்ணில் வந்து எல்லா அல்வாவுமே நம்மளுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்குறதுக்கு எல்லா அல்வாலையுமே கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் வந்து நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்தே வாங்கலாம். எந்த அல்வா நல்லா இருக்கோ அந்த அல்வா நம்ம வாங்கிக்கலாம். அவங்க வந்து அல்வா வந்து நம்ம பார்த்தெல்லாம் வாங்க வேண்டாம், சாப்பிட்டே வாங்கலாம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நிறைய வந்து முந்திரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முந்திரியும் பாதாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து என்னன்னு கேட்டால் இது என்ன அல்வா சொன்னாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, காசி அல்வாவா ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா முந்திரி அல்வா. இது முந்திரி அல்வா. இது எல்லாமே வந்து கால் கிலோ வந்து நூறுரூபா இந்த அல்வா எல்லாமே. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு. அங்கே வேளாங்கண்ணியில் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் சிப்ஸு தான் ஃபேமஸ். வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டாங்க பசங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். சூடாக வந்து அங்கனக்குள்ளேயே பொரிச்சு பொரிச்சு அப்போவே கொடுப்பாங்க. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸும் சரி, நேந்திரம் சிப்ஸும் சரி, அங்கே வந்து ஸ்பெஷல். அப்போயே பொரிச்சு அங்கனக்குள்ளேயே சூடாக சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது எப்போ பொரிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்து பார்த்தா உடனே பொரிச்சு நம்ம அப்போவே சாப்பிட்லாம். அது வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு அங்கே நல்லா ஃபேமஸ் வேளாங்கண்ணியில். அதுக்கப்புறம் நேந்திரம் சிப்ஸு. நேந்திரம் சிப்ஸும் அதே மாதிரி தான். நம்ம வந்து அப்போவே பொரிச்சு பொரிச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து நமக்கு வெயிட் போட்டு கொடுப்பாங்க. அதை கேட்டோன்னா அதே நமக்கு போட்டு கொடுப்பாங்க. நேந்திரம் சிப்ஸும் வேளாங்கண்ணில் வந்து நல்ல வந்து ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்லலாம் சிப் இந்த சிப்ஸும். அதுக்கப்புறம் இது வந்து சாக்லேட் கேக். இதோட ரேட்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சாக்லேட் கேக்கு. அப்புறம் லட்டு, மூணு லட்டு வாங்கியிருக்கேன். இது லட்டு எவ்வளோன்னு எனக்கு தெரியலை. இந்த லட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் அங்கே என்ன ஸ்பெஷல்? அதுக்கப்புறம் வறுத்த கடலை. அங்கே வந்து பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம பொரிக்கடலை இருக்குல்ல, அந்த கடலை, இந்த கடலை இது எல்லாமே வந்து அதுவுமே சூடாக அப்பயே வறுத்து வறுத்து கொடுக்குறாங்க. இது ஓப்பன் பண்ணியாச்சு. கால் கிலோ வந்து அறுபது ரூபாய். இது வந்து கால் கிலோ. இது சாப்பிட்டாங்க பசங்க. அதனால் இந்த கடலையுமே வந்து அங்கே நல்லா வந்து ஒரு ஃபேமஸ். அப்புறம் என்ன, அவ்வளோதானா? எல்லாம் முடிஞ்சு போச்சா? அவ்வளோதான். நம்ம வந்து வேளாங்கண்ணிலேருந்து வாங்கிட்டு வந்த பொருள் வந்து இவ்வளோதான்.
இதெல்லாம் வந்து என்ன ரேட்லாம் பரவாயில்ல என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.